இப்பெல்லாம் பல பேர் கம்ப்யூட்டர் இல்லைன்னா லேப்டாப் முன்னாடி உட்காந்து நாள் முழுவதும் அலுவலக வேலையை பார்க்குறாங்க. இல்லைன்னா மொபைலை பார்த்துக்கிட்டே பொழுத கழிக்கிறாங்க. இந்த செயல்களால் பார்வை பிரச்சனையால் பலரும் கண்ணாடி அணியறதுக்கான ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டுடுது. கண்ணாடி அணியறது பார்க்கறதுக்கு ஸ்டைலாக இருக்கலாம், ஆனால் தினமும் கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு தான் அது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறது தெரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ உள்ள மோசமான உணவு பழக்கத்தால் சாப்பிட்ற சாப்பாட்டில் உடலுக்கு தேவையான சத்துக்கள் எதுவும் கிடைக்காம கண்களோட ஆரோக்கியம் பாதிக்கப்படுது. ஆனால் கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி பார்வை பிரச்சனையை போக்க ஒரு பானம் ஒன்று இருக்கு. அந்த பானத்தை பற்றி இப்போ பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள்: குங்குமப்பூ 1 கிராமு, தண்ணீர் 1 கப்பு, தேன் தேவையான அளவு. ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி அதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். அது கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது குங்குமப்பூவை அதில் சேர்த்து ஒரு கொதி வந்த உடனே இறக்கி வச்சிடணும். அது குளிர்ந்ததுக்கு அப்புறமா அதில் தேவையான அளவுக்கு தேனை கலந்தா குங்குமப்பூ டீ தயார். குங்குமப்பூ டீயை ஒருத்தர் தினமும் பகல் வேளையில ஒரு கப்பு குடிச்சிட்டு வந்தாலே பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே விலகிடும். இந்த குங்குமப்பூ டீ பார்வையை மேம்படுத்துறது மட்டும் இல்லாம உடம்புல இரத்த ஓட்டத்தை சீராக்குது, மூட்டு வலியை சரி செய்யும், ட்ரை கிளிசரைடு அளவை சீரா வச்சுக்க இது உதவுது. அது மட்டும் இல்லாம உடம்புல உள்ள கொலஸ்ட்ரால் அளவை குறைக்குது. மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.